இதுவரையில் மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கை கண்டிருக்கின்றோம். என் அப்பன் முருகன் ஆறுபடை வீட்டிற்கும் தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்கின்றோம். முருக கடவுளுக்கு மாத்திரம் இதுவரையில் நூத்தி இருபத்தி நாலு முருகர்களுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு குடமுழுக்கு நடந்திருக்கின்றது.
மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் குடமுழுக்கு விழாவில் கலந்து கொண்ட இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், திமுக ஆட்சி பொறுப்பேற்றது முதல் இதுவரை மூவாயிரத்து முன்னூற்று நாற்பத்தேழு திருக்கோவில்களுக்கு குடமுழுக்கு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
tamil வேத மந்திரங்கள் ஓத, தேவாரம் பன்னிசை திருமுறை இசைக்க, ஓதுவார்கள் பெண் ஓதுவார்களும் பங்கேற்ற சிறப்பான ஒரு குடமுழுக்கு. லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு அரோகரா கோஷத்தோடு ஏழு நிலை ராஜகோபுரமும் விநாயகர் அம்பாள் திருக்குடமுழுக்கு தட்டோடு மேல் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர்கள் அமர்ந்து பார்க்கின்ற ஒரு வசதி. எங்கு பார்த்தாலும் ட்ரோன்கள், இருபத்தி ஐந்து ட்ரோன்கள், அடுத்து புனித நீர் தெளிப்பான்கள், எங்கு பார்த்தாலும் எல்இடி திரைகள், குடிநீர், உணவு வசதி, மருத்துவ வசதி, பக்தர்களுக்கு தேவையான கழிப்பிட வசதி என்று அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. வந்து வருகை தந்திருக்கின்ற பக்தர்கள் பொறுமை காத்து இறை தரிசனம் மேற்கொள்ள வேண்டும். நாற்பத்தி எட்டு நாட்களும் என் அப்பன் முருகனை தரிசித்தால் இன்றைக்கு என்ன புண்ணியமோ அதே புண்ணியம் கூடும் என்பதை மனதிலே நிறுத்தி குடமுழுக்கு கண்டவர்கள் இறை தரிசனத்திற்கு சற்று பொறுத்தருள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திராவிட மாடல் ஆட்சி, எல்லாம் வல்ல எங்கள் உயிரினும் மேலான தமிழக முதல்வர் ஆட்சியில்தான் இப்படிப்பட்ட குடமுழுக்குகள் சிறப்போடு, அதுவும் தமிழ்கடவுள் முருகனுக்கு, முருக பெருமானுக்கு அறம் சார்ந்த திருப்பணிதான் இறைப்பணி என்பதை எடுத்து கூறுகின்ற வகையில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இனத்தால், மதத்தால், மொழியால் மக்களை பிளவுபடுத்துகின்ற சக்திகளுக்கிடையே அவரவர்கள் விரும்புகின்ற அவரவர்கள் இஷ்ட தெய்வங்களை பிரேயர் செய்கின்ற அமைதியோடு சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கின்ற ஒரு ஆட்சி என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு இந்த குடமுழுக்கு சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கின்றது. பக்தர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல பூஜை, இதில் என்று வந்து தரிசித்தாலும் அதற்குள்ளாக இறைவனை இன்றைக்கு தரிசித்தால் என்ன புண்ணியம் மோட்சம் கிடைக்குமோ அதே புண்ணிய மோட்சம் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து தரிசித்தால் கிடைக்கும். லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்கின்றார்கள். ஒரே நாள் இறை தரிசனம் என்பது சற்று கடினமாக இருக்கும் என்பதால் பக்தர்கள் பொறுத்தருள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முடிந்த அளவிற்கு இந்த திருப்பரங்குன்றத்தினுடைய குடமுழுக்க ஆரம்பிக்கப்படுகின்ற நாள் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து கிட்டத்தட்ட அமைச்சர் என்ற முறையில் நானும் உள்ளூர் அமைச்சர் அருமையண்ணன் மூர்த்தி அவர்களும் இந்த மாவட்ட செயலாளர் மணிமாறன் அவர்களும் ஐம்பதுக்கும் மேற்ப-, மே-, மேற்பட்ட முறை வந்து ஆய்வு செய்து தேவையான அளவிற்கு பக்த கோடிகள் மாத்திரமல்லாமல் அர்ச்சகர்கள் கூட திருப்தி அடைகின்றவர்கள் பிச்சை குருக்கள், ராஜா பட்டர், நம்முடைய செல்வம் குருக்கள் ஆகியோர் மனமகிழ்கின்ற அளவிற்கு இந்த நன்னீராட்டு விழா நடைபெற்றிருக்கின்றது. இதுவரையில் மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கை கண்டிருக்கின்றோம். என் அப்பன் முருகன் ஆறுபடை வீட்டிற்கும் தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்கின்றோம். முருக கடவுளுக்கு மாத்திரம் இதுவரையில் நூத்தி இருபத்தி நாலு முருகர்களுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு குடமுழுக்கு நடந்திருக்கின்றது.